ம்.
ம், அந்த கவரை கொடுங்க. என்னென்னமோ பிளான் பண்ணிட்டு கிளம்புனோம். கடைசியில எல்லாம் சொதப்பிருச்சு பாத்தீங்களா? நீங்க சொன்னதாங்க கரெக்டு. நாம கார்லயே போயிருக்கணும். தேவையில்லாம நடந்து போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுற மாதிரி ஆயிடுச்சு.
சரி விடு, இப்போ எதுக்கு அதெல்லாம்?
ஆனாலும் எனக்கு இப்படி ஆனதுல சந்தோஷந்தாங்க. ஆமா, நான் மயக்கம் போட்டதுனால தானே உங்களுக்கு என் மேல எவ்ளோ லவ் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடிஞ்சது. பீச்ல இருந்து ரோடு வரைக்கும் என்னை தூக்கிட்டே ஓடுனீங்க பாருங்க. அந்த அரை மயக்கத்திலையும் என் மனசுல அந்த மொமெண்ட் ஆழமா பதிஞ்சிருச்சுங்க. அந்த கார்டுல போட்டிருக்கல, டுடேஸ் மொமெண்ட்ஸ் ஆர் டுமாரோஸ் மெமரிஸ்னு, நீங்க என்னை தூக்கிட்டு ஓடின அந்த மொமெண்ட் என்னைக்குமே என் லைஃப்ல மறக்க முடியாத மெமரியா இருக்க போகுது. ரொம்ப தேங்க்ஸுங்க.
எதுக்கு தேங்க்ஸ்லாம்? அந்த நேரத்தில் என்ன செய்யணுமோ அதை தான் நான் செஞ்சேன். நான் மட்டும் இல்லை, என் இடத்துல வேற யார் இருந்திருந்தாலும் அப்படி தான் செஞ்சுருப்பாங்க.
அது ஓகே. ஒருவேளை என் இடத்துல எனக்கு பதிலா வேற யாராவது இருந்திருந்தா இப்படிதான் செஞ்சிருப்பீங்களா? ஆ, ஐ மீன், எனக்கு பதிலா வேற யாராவது ஒரு பொண்ணு இப்படி மயக்கம் போட்டு விழுந்தா இப்படி தூக்கிட்டு ஓடி இருப்பீங்களா? ஒரு உதாரணத்துக்கு கேக்குறேன். ஒருவேளை என் இடத்துல உங்க முதலாளியோட பொண்ணு ரம்யா மயக்கம் போட்டு விழுந்திருந்தா இப்படிதான் தூக்கிட்டு ஓடி இருப்பீங்களா?